மயிலாடுதுறை. ஒரு பெண் திருமணமாகி இன்னொரு வீட்டிற்கு போகிற வாய்ப்பு என்பது எவ்வளவு வளர்ந்த சமூகத்திலையும் தவிர்க்க முடியாததா இன்னைக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆணுக்கு வந்து இது கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்கிறோம். ஆனால் பெண் தான் ஒரு வீட்டிலேருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போய் அந்த வீட்டை தன் வீட்டாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்குது. அங்கே இருக்கிற மாமியார் வந்து என்னை நீ அம்மாவாக நினச்சிக்க, நான் தான் உனக்கு அம்மா இனிமே அப்படின்னா, மருமகள் பதிலுக்கு அம்மா நான் உங்களுக்கு மகளை போல இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த படம் எல்லாமே ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிக்குது. என்ன தான் மாமியார் அம்மான்னு கூப்பிட்டாலும் மருமகளை பொண்ணுன்னு சொன்னாலும் அது ஒரு பொண்ணு இல்லை, அது மருமக தான். அது அம்மான்னு சொன்னாலும் அம்மா இல்லை, மாமியார் தான். அது உன் வீடாக நினச்சிக்கேன்னு சொன்னாலும் அது என் வீடு இல்லை, என் வீடு என் அம்மா வீடு தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு இடம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வா தமிழாவால் என்ன பேச நினச்சோம்னா, இப்போவும் என் பிறந்த வீட்டில் தான் நான் சுதந்திரமாக இருக்கிறேன்னு சொல்கிற மருமகளும் இல்லை, என் மருமக அவளுடைய பிறந்த வீட்டை விடவும் என் வீட்டில் தான் மிக சுதந்திரமாக இருக்கிறான்னு சொல்கிற மாமியாருமா இன்னைக்கு பேச நினச்சோம். திருமணமாக இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இதுவரை என் மாமியார் அவர் வீட்டை அவர் வீடாக தான் வச்சுருக்காங்க, என் வீடாக மாற்றுவதற்கு ஒப்புக்கொண்டதே இல்லை, அந்த சுதந்திரம் எனக்கு கிடைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க.
சார் ஃபர்ஸ்ட்டு வந்து எப்படின்னா கிச்சனை விட மாட்டாங்க. நான் தான் செய்யணும், நானா நான் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த அடுப்பை விட விட்டு கொடுக்க மாட்டாங்களா? செய்ய விட மாட்டாங்க.
குடுக்க குடுக்கல குடுக்கல. என் நான் என் மேரேஜ் ஆகும்போது குடுக்கல. நம்ம மீறி நம்ம போனால் சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு அதே கஷ்டமாயிடும். சரி பாத்திரம் வாஷ் பண்ணலான்னு போனாலும் அங்கேயும் அதே பிரச்சனை தான் வரும். பாத்திரம் வாஷ் பண்ணும்போது சரியாக வாஷ் பண்ணலன்னு சொல்லி என்னை ஒதுக்கி வச்சாங்க. சம்டைம் வந்து எனக்கு பசி எடுக்கும். ஏன்னா அம்மா வீட்டில் நான் நல்லா சாப்பிட்டு வளர்ந்து வந்துட்டேன். அவங்க வீட்டில் வந்து எல்லாமே கிண்ணம் கிண்ணமாக தான் வச்சு பத்து பொரியலாக இருந்தாலும் பத்து விதமாக வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
கொஞ்சோண்டு தான் வைக்கிறது.
ஆமாம், அவருக்கும் எனக்கும் சாப்பாடு சமை போடுவாங்க. அப்போ வந்து எனக்கு அந்த குவான்டிட்டி பத்தாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, நான் வந்து நல்லா சாப்பிடுவேன். ஸோ அந்த இதுவெல்லாம் எனக்கு பத்தாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் போய் அம்மா வீட்டில் போய் சொல்லி அழுதுருக்கேன், அம்மா எனக்கு இந்த மாதிரி சாப்பாடே எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு அழுவையாக வருது, கஷ்டமாக இருக்குன்ட்டு. என் அண்ணன் தம்பி யாருன்னா வீட்டுக்கு வருவாங்க, நம்ம பெட்ரூமில் வந்து சும்மா ஐஸ்கிரீம் திருட்டுத்தனமாக வாங்கி கொடுக்குறதோ ஏதோ சாப்பிட்டு நான் ஒதுக்கி வச்சுப்பேன் நான்.
உங்கள் அம்மாவை போல் நினச்சிக்கன்னு சொல்லி தானே உங்கள் மாமியார் கையில் பிடிச்சி கொடுத்துருப்பாங்க போல. எனக்கு பத்தலம்மா சாப்பாடு, இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு நீ கேட்டது இல்லையா?
அப்போ எனக்கு வந்து சின்ன பொண்ணு சார், நான் பதினெட்டு வயசு தான் இருந்தது எனக்கு. எனக்கு இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி அப்போ இல்லை. ஸோ அதனால எனக்கு பயம்.
வேற எந்த வகையிலலாம் அந்த வீடு உங்கள் வீடாக மாற முடியாமல் மாமியார் தடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், இன்னும் எங்களோட வீட்டில் வந்து எனக்கு கோலம் போடுற ரைட்ஸ் கூட இல்லை. எங்கள் மாமியாருக்கு ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா கோலம் போட வராது. அவங்கள பொறுத்தவரை கோலம்னா நாலு புள்ளி வச்சுட்டு அதில் நாலு சர்க்கிள் போடுறது தான் கோலம்னு சொல்லிட்டு. சரி, எனக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, சரி இதுக்கு மேலே நம்ம அந்த ரைட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் என்ன பண்ணேன், காலையிலே எழுந்து கோலம் போட்டுட்டேன். லேட்டராக வந்து பார்க்கும்போது தான் தெரியுது என் கோலம் இருக்குது, என் பக்கத்துக்கு பக்கத்துலேயே மறுபடியும் நாலு புள்ளி வச்சு ரவுண்டு போட்டு விட்டு இருந்தாங்க. சரி.
சரின்னு எனக்கு என்ன தோணுச்சு,
ஓ உன் கோலத்தை நீ போட்டுக்க, என் கோலத்தை நான் போட்டுக்கிறேன்னா.
ஆ அப்படி விட்டுருந்தாங்க. அப்ப நான் என்ன நினைச்சேன், சரி உங்களுக்கு கேப் விடுறனால தானே நீங்க கோலம் போடுறீங்க, உங்களுக்கு கேப்பே விடலைன்னா எப்படி போடுவீங்கன்னு சொல்லிட்டு வாசல் ஃபுல்லா நிரம்புற மாதிரி கோலம் போட்டேன். அதுலயும் இவ்வளோண்டு ஒரு கேப்பை கண்டுபிடிச்சு அதுலயும் நாலு புள்ளி வச்சு நாலு ரவுண்டு போட்டு விட்டாங்க. ஸோ இதுவரை எனக்கு அந்த கோலம் போடுற ரைட்ஸ் கூட எனக்கு அந்த வீட்டில் அவங்க கொடுத்ததே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அந்த வீடுன்றது அவங்களோட ராஜ்யம்ன்ற மாதிரி, அதுல நம்ம உரிமை கிடையாது. எப்போ எந்த சண்டை வந்தாலும் இது என் வீடு, இது என் வீடு, நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் என்ன வேணாலும் சமைப்பேன். இன்னைக்கு இன்னைக்கு வர எங்க வீட்டுல நான் என்ன சமைக்கணுன்றது கூட என் மாமியார் தான் டிசைட் பண்ணுவாங்க.
ஃபுல் மெயின்டெனன்ஸ் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
ஓ, நேரடியாக நேரடியாக மாமியார்ட்ட போய் கேட்டு தான் முடிவு பண்ணது.
மெயின்டெனன்ஸ் ஆமாம், மெயின்டெனன்ஸ் ஃபினான்ஷியலாகவும் சரி அஃபிஷியலாகவும் சரி அந்த மெயின்டெனன்ஸ் ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் தர மாட்டாங்க.
ஓகே,
மேரேஜ் ஆனவுடனே பேசிக்காக மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிக்கணும். இது வந்து ரொம்ப வருஷம் கழித்து நான் இப்போ கற்றுக்கிட்டது. இனிமேல் மருமகளாக போவாங்கல்ல அவங்களுக்கு சொல்கிறேன். மெயினாக உணவு, உடை, உறக்கம், இது மூணும் பறிக்கப்படாது. இந்த சுதந்திரம் வந்து நம்மக்கிட்ட பறிக்கப்படாது, பாதிக்கப்படும் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படுமா? என்ன வித்தியாசம் பறிக்கப்படுறதுக்கு பாதிக்கப்படுறதுக்கும்?
சாப்பாடு பேசிக்காக கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்குதா, உங்கள் டைமுக்கு கிடைக்குதா, அதுதான். உடை நீங்கள் போட்டுக்கலாம், அவங்க சொல்கிற மாதிரி போடணும். அம்மா வீட்டில் நிம்மதியாக தூங்குவோம். இது தூக்கம்ன்றது இருக்கவே இருக்காது.
எவ்வளோ வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு இந்த ஆதங்கம் குறையவே இல்லையே.
குறையல. ஆமாம், முடியாது.
தூக்கம் இல்லாம தான் இருக்காங்களா மருமகளை? தூங்க விடாம தான் செய்றீங்களா?
சார், இவங்கெல்லாம் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. எங்கள் மருமக வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு வேலைக்கு போவாங்க. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக கிளம்பி வேலைக்கு போவாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் என்னோட சேர்ந்து எந்திரிச்சாங்க. சரி, எதையாச்சும் கொஞ்சம் ஒரு பாரத்தை குறைப்பாங்களா அப்படின்னு நானும் எதிர்பார்த்தேன். தூங்கி பத்து மணிக்கு எந்திரிச்சு உக்காந்து அவங்க அம்மாவுக்கு எந்திரிச்சோன்னா ஃபோன் பண்ணுவாங்க. சரி வந்திருக்காங்க, நம்ம வந்து புதுசாக வந்திருக்க பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி திருத்துவோம் அப்படின்ட்டு நாங்களும் கொஞ்சம் அனுசரித்து.
நீங்க சொல்லி திருத்தாதீங்க, அம்மாவே சொல்லி ட்ரைன் பண்ணி தான் எங்களை அனுப்பிச்சிருக்காங்க. இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், சமைக்கணும், இவங்களை மதிக்கணும், இவங்களை எப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நீங்க ஏங்க சொல்லி தரீங்க?
இல்லை, நீங்க ஆரம்பிக்கும் போது என்னன்னா குற்றச்சாட்டுல ஆரம்பிக்கிறீங்க.
ஒரு
நாங்க வந்து அம்மா வீட்டில் வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள திருத்துறோம் அப்படின்னா ஏதோ
திரு
ஏங்க எங்க அம்மா ஏங்க எங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்காத எங்க
குற்றம் பண்ணிட்டு வந்த மாதிரி திருத்துறீங்களே நீங்க.
இல்லை, அதுக்கு சொல்லலை.
வளர்த்துருக்காங்க.
அவங்க சொன்னாங்கல்ல, கா நாங்கள் வந்து காலையில எந்திரிக்கிறோம், கிச்சனை விடலை அப்படின்னு சொன்னாங்கல்ல சார். நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவங்க வரமாட்டேன்றாங்க.
ஏங்க நான் கிச்சனுக்குள்ள வந்தாலே நீங்க மு முகத்தை வந்து சுழிச்சுக்கிறீங்களே.
ஒரு ஒரு வேலை பார்க்கறதில்ல.
ஓகே, ஒரு சரி ஒரு சரி.
சமையல் நல்லா இல்லைன்னா ரெண்டாவது திரும்ப வந்து அவங்க சமைக்கவே விட மாட்றாங்க சார். இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா நான் கிட்ட நின்று நான் சமைக்கணும், அப்பதானே எனக்கு தெரியும். நீ செஞ்சா அவன் சாப்பிட மாட்டான், நேத்தே அவன் சாப்பிடாம போயிட்டான், அவன் சரியா சாப்பிடல, இதெல்லாம் ஏன் சொல்றீங்க? ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்றதுல ஒண்ணும் இல்லை.
அதாவது எங்கள் மருமக வந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க வந்த புதுசில் அவள் நீ இன்னைக்கு பிரியாணி பண்ணு, நீ இன்னைக்கு இந்த இந்த குழம்பு போய் நல்லா பண்ணுவேல்ல சொல்லி அவளை நான் நல்லா என்கரேஜ் பண்ணுவேன். அம்மா நீ நல்லா செய்கிறேன்னாம்மா, ஆமாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதே, கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் காரம் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். யார் வந்தாலும் என் மருமக நல்லா சமைப்பான்னு சொல்லுவேன். அவளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த பிள்ளை சமைக்க ஆசைப்படுதுல்ல, நம்மளே சமைச்சிட்டு இருந்தோம், நான் செய்யட்டுமாமா, நான் போடுங்கம்மா, நான் பாத்திரத்தை தேய்க்கிறேன். இதுதாம்மா ஒரு இது விட்டு கொடுக்கணும். எல்லாம் உரிமையை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். நாங்கள் அப்படி சரி, நீங்கள் அப்படி இருக்கணும் இல்லையா? வந்து.
நீங்க ஒரு மாமியார் மட்டும் உங்களுடைய மருமகளை நீங்க அப்படி வழி நடத்துறதை வச்சு மட்டும் சொல்லக்கூடாது. கல்யாணம் மூணாம் நாள் மறுவீடு அம்மா வீட்டுல இருந்து எல்லா திங்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. அப்போ நம்ம விருந்து கொடுக்கணும். விறகு அடுப்பு நான் வச்சதும் இல்லை, கேஸ்ல ரெண்டு அடுப்புல வச்சிருக்கேன், விறகுலையும் வச்சிருக்கேன். இவ்வளோயும் ஒருத்தி தான் செஞ்சேன். ஒருத்தர் கூட சார் அந்த சமைக்கிறதுக்கும் வரல. பரிமாற எங்க வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்க, யார்கிட்டையும் நான் எதுவுமே சொல்லலை. பரிமாறதுக்கும் யாருமே வரல. வச்சுட்டு போனாங்க. ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, இப்போ வரைக்கும் எனக்கு ரீசன் தெரியல. ஏன்னா சாப்பிடல, மூடி வச்சுட்டாங்க.
சாப்பிடலையா?
நான் தான் சமைச்சேன் ஃபர்ஸ்ட் டைம் சார். அவ்வளோத்தையும் நான் கண்ணீர் என்னுடைய அந்த சாப்பாடுலையும் அந்த குழம்புலையும் என்னோட கண்ணீர் துளிகள் இருக்கும் சார். நான் ஒருத்தியாக தான் சமைச்சேன், ஒருத்தரும் என் கூட ஹெல்ப்புக்கு வரல.
ஏன் சமைக்கல, ஏன் சாப்பிடல?
கிச்சனுக்கு போயிட்டு ஒரு நாள் தெரியாதனமாக கார சட்னி கேட்டாங்க சார். கார சட்னி வச்சுட்டேன், கொஞ்சம் காரம் அதிகமாயிடுச்சு. அது ஒரு பிரச்சனையாக்கி அதாலேயே குடும்பத்தையே பிரிச்சுட்டாங்க சார். வெள்ளிக்கிழமை ஒரு கார சட்னிலேயே குடும்பம் பிரிஞ்சிருச்சு சார்.
ஒரு கார சட்னி இல்லையா?
நீங்க வந்த உடனே கிச்சனை விடணும்னா அவங்க எத்தனை வருஷமா வச்சிருந்திருப்போம். வந்த உடனே உங்களுக்கு கிச்சன் கொடுக்கணும் எப்படி? நீங்களும் எங்களை ஒரு பொண்ணு மாதிரி தான். நீங்க உங்களுக்கு எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டு அப்புறம் உங்ககிட்ட நாங்க விட போறோம்.
கற்றுக் கொடுக்குறேன் கற்றுக் கொடுக்குறேன் இல்லை, என்ன கற்றுக் கொடுப்பீங்கன்னு?
சமையல் சார் திட்டம். ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு காஃபியே போட தெரியாது. படுத்த பெட்ஷீட் மடிக்கிறாங்களா கேளுங்க சார். பாத்ரூம் கழுவ மாட்டாங்க, படுத்த பாய எடுக்க மாட்டாங்க, பெட்ஷீட் சொட்ட மாட்டாங்க. ஆனா ஜாலியா ஏந்திருப்பாங்க, பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க, தட்டை தூக்கி போட்டுவாங்க, ஏதோ மேக்கப் போட்டு செல்லு நோண்டிட்டு இப்படிதான் பண்ணுவாங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு.
இப்போ நாங்கள் வந்து லக்ஸரியஸ் லைஃப்லேருந்து வரல சார், நாங்களும் கஷ்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எங்கள் வீட்டு சைடு எங்களை ஒரு காஃபி கூட போட முடியாம தான் வளர்த்துருப்பாங்க.
ஆ
நாங்களும் ஒரே பொண்ணு ஒத்துக்கிறோம். நாங்கள் எப் இப்போ படித்து எவ்வளோ ஒரு இடத்துக்கு வரோம், ஒரு காஃபி போட கற்றுக்க மாட்டோமா?
காஃபி போட நீ கத்துக்கோடா, நாங்க உடனே அதை வந்து நாங்க குத்தமே கிடையாது.
போட்டுருவோம். அதுல நீங்க ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிடுறீங்க. ஒண்ணுமே இல்ல சார். இங்க பாருங்க சார், நைட்டு ஃபுல்லா ஏதாச்சும் முந்த நாள் டென்ஷன் பண்ணிருப்பாங்க, அதோட தூங்கிருப்போம். சரி காலைல எந்திரிச்சுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டா சாமியை கும்பிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்போட ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஆரம்பிப்போம் சார்.
எங்க ஏஞ்சிருக்கிறீங்க?
விளக்கேத்துவோம் சார். விளக்கு.